உடம்பெல்லாம் தேய்.
உடம்பெல்லாம் தேய் நல்லா.
என்னென்ன குடிச்சு போயினா
ரெண்டு கால் தேய்யா.
ரெண்டு கால் தேயணுமா?
அவளை தேடி மூக்கல மூக்கல தேய்.
தேடியா
நைட்டி புடிச்சு போடு.
பார் தேய்க்கல.
அதுக்குதான் சேலை.
என்னடி பண்ற எங்க அப்பனை? மூக்கல தேய்.
ஏய் என்னடி அம்மா சூடாக்குது?
கையில தேய், கையில தேய்.
எத்தனை ஏரியா காலை பூரா தேயா.
இந்த முதுலாம் வந்து பாரு காக்காத.
ஆமாம்மா.
இது ஃபுல்லா தேயணும்.
டக்குன்னு தேய், ஃபுல்லா தேய்.
இந்த பூசு மூணு பூசு அப்புறமா
டேய் பத்தலாம் வாடி போய் போய் போய்.
தேய் தேய், அதுதான் காலியாகும். நீ தேய். அப்படியே அந்த பலாசனே தேய்ச்சி விடு, பலாசனே தேய்ச்சி விடு.
இனிமே உன் மூத்திரத்தை வேஸ்ட் பண்ணவே கூடாது.
அடுத்தது அடுத்தது கார்த்திக் தான்.
கார்த்தி வீடியோ எடுக்கிறான் பாருண்ணா.
எல்லாம் தேய்.
அப்பனா வீடியோ எடுக்கிறான் பாரு. முகத்தாண்ட வந்து எதுதான் முகம் தெரியும்.
அப்பா அண்ணா
என்னன்னு கூப்பிட்டியா?
மாமா.
மாமாவா?
மூத்தாரு.
போதும் தானே வா. நெஞ்சில தேய், நெஞ்சு வயிறுலாம் போதும் வாடியா குழந்தைங்க.
மூத்தாரு தானே அந்த மூத்திரத்தை நினைச்சு என்ன பண்றாங்க?
வாய மூடு அண்ணா.
அவனோட அவனோட பெரிய ஆளா இருப்ப போல அம்மா. கண்ணனோட
வாசல் தள்ளம்மா.
அக்கா தாள் சொல்லு அக்கா.
ஏன் சாமி?
ஐயோ ஜாமி கோயில் உங்க கோயில் நாய் வாக்கம் பெரிய நாய் வருது. அப்பதான் என்னது இது பேர் என்ன? ரோஸ்னா உள்ள போ.
ஐயோ
அது ஆடு மாடு தான் பாக்கிறதுக்கு கடிக்கும்.
மாடுக்கு நல்ல வேலை. அதுதான் நான் பார்த்துனா அப்படிங்கிறான். நாங்க ஆட்டை பிடிச்சா இங்க கட்டோம் எங்க ஆட்டை.
இல்ல கொல்லுங்க நீட் பைப் வச்சுக்கிறேன், வச்சு வாங்கிருக்கேன்.
ஆளுக்கு ஒரு ஒரு பேட்டு.
மூணு பேட் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். மூணு பேட்டுக்கு அது மேல ஒரு கொம்பு வச்சுக்கிறேன் பாரு.
பேட்டு
எல்லாத்தையும் வச்சு பசங்க யாரு
அங்கேயும் பார்த்தாங்க இங்கேயும் பார்த்தாங்க யார் யார் பேசுறாங்களோ எல்லாத்தையும்
நல்லா பூசுறியா? நெஞ்செல்லாம் பூசுறியா?
கால்ல கா கை எல்லாம் தடு.
நான் இடுப்புலாம் தருவேன்.
ஒரு கேள்வி எடுத்தா பாம்பு தூக்கி சொல்ல அதே துணியில அதுக்குன்னு தூக்கி அப்படியே அடையா நஞ்ச தன்னை பையன் நான் ஜாண்ட குடிச்ச பையன் அந்த மாதிரி.
இது என்ன வியாதி எனக்கு தெரியல. இந்த வியாதிக்கு
செங்கோடாய
பெண் மூத்திரம் இளம்பெண். அவர் மூஞ்சே பாருங்கள். அவருக்கு வந்து வயசு இருபத்தி நாலு. கொஞ்சம் மூச்சு காட்டுங்க ஐயா. இந்த வியாதிக்கு வந்து பேசுறியா? வயது சொன்னீங்க, அதாங்கிறாங்களா ஆளுங்க. அந்த ஆயா சொன்னாங்க வயது சொன்னாங்க.
மூஞ்சி கட்டி இந்த கன்னி பொண்ணு மூத்திரம் தான் அந்த கன்னி பையனுக்கு.
இந்த இள வயசு தான், இந்த இள வயசு மூத்திரம் தான் இது.
டேய், அப்பதான் உப்பு கை போ, கன்னி பொண்ணு மூத்திரம்.
அப்பதான் போகும்டா.
இவங்க என்ன கெட்டாப்புல இருக்கிறாங்க பாரு, இந்த மூத்திரத்தை தேய்ச்சிட்டாங்க.
தேடியா அம்மா, அம்மா காசுல பார்த்தா.
அப்ப வயது சொன்னது யாரு? சொன்னது யாரு? உங்களை ஒரு இன்டர்வியூ எடு. சொல்லுங்க.